கௌசல்யா அம்மா வீட்ல இருக்க எல்லா வேலைகளையும் செய்வாங்க. சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வீடு பெருக்கிறதுன்னு. மாமியார் என்னதான் இவ்வளோ வேலை பார்த்தாலும் கீர்த்தி மட்டும் எதையும் கண்டுக்காம அமைதியா இருப்பா. கௌசல்யா அம்மாவும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கீர்த்தி மாறுற மாதிரியே தெரியல. அவ பாட்டுக்கு எப்பயும் போனை பாக்குறது இல்ல டிவி பாக்குறதுமா இருந்தா. இவங்க ரொம்ப கடுப்பாகி ஒரு தடவை கீர்த்தியோட அம்மா அப்பாவை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்ப கீர்த்தி அம்மா, வணக்கம் சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? ஆமா, எங்களை வர சொல்லி தகவல் சொல்லி அனுப்பியிருந்தீங்களே, என்னாச்சு? நல்ல விஷயம் ஏதாவது நடக்குதா? ஆமா ஆமா, உங்க பொண்ணு பண்றதுக்கெல்லாம் விசேஷம் ஒண்ணு நடக்கிறது தாங்க மிச்சம். எங்க எந்நேரமும் சாப்பிடுறது, அதுக்கப்புறம் டிவி பாக்குறது, போனை நோண்ட வேண்டியது, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. ஒரு வேலை கூட வீட்டுல பாக்குறது இல்லைங்க. எல்லா வேலையும் நான் தான் பண்றேன். மாமியார் ஒருத்தவங்க மட்டுமே வேலை பாக்குறாங்களே, கொஞ்சம் கூட மாடமாவது வந்து செய்வோன்ட்டு கொஞ்சம் கூட அந்த எண்ணமே இல்லை உங்க பொண்ணுக்கு. நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறா, இல்ல டிவி பாத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள பாருங்க, எப்படி பூஜை, அதுக்கப்புறம் வீட்டு வேலை, குடும்பத்தை பாத்துக்கிறதுன்னு எவ்வளோ இருக்காங்க. அதை பார்த்து கூட உங்க பொண்ணு திருந்தலைங்க. அவ பாட்டுக்கு இருக்கா. அட்லீஸ்ட் என் பையன் ஆபீஸ்ல இருந்து வந்தோடனே தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கறது, இல்ல டிஃபன் வைக்கிறது ஏதாவது செய்யறாளா? அந்த வேலை கூட அவ பண்றது இல்லைங்க. அந்த வேலையையும் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னங்க உங்க பொண்ணு இப்படி இருக்கா? உங்க பொண்ணோட இந்த மாதிரி நடவடிக்கை தாங்க முடியாம தான் உங்ககிட்ட நான் தகவல் சொல்லி அனுப்பியிருந்தேன். இப்படியே போச்சுன்னா எப்படிங்க, ஒரு வேலை கூட பண்ண மாட்டேங்கிறா. எவ்வளவு வேலை தான் நானும் செய்யறது சம்மந்தி, கொஞ்சம் எனக்காவது உதவி செய்யலாம்ல. இப்படியே ஹாயா ரெஸ்ட் எடுக்கவா கல்யாணம் பண்ணி வச்சோம்? ஐயோ, இவ்ளோ நடந்திருக்கா சம்மந்தி, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நல்லா ரெண்டு அரை அரைஞ்சு அவளுக்கு புத்தி சொல்லி அனுப்புறேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. சம்மந்தி அம்மா, அடிச்சுதான் புத்தி வரணும்னா அவ என்ன சின்ன குழந்தையா என்ன அடிச்சு புத்தி வர வைக்கிறதுக்கு? நல்லா வயசாயிடுச்சுல்ல, அவளுக்கு அறிவுரை கூறுங்க, உட்கார வச்சு பேசுங்க, அவளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்னு கேளுங்க அப்படின்னு கௌசல்யா சொன்னதுக்கு சுஜாதா சரின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை கூட்டிட்டு போய் ரூம்ல பேசினாங்க. என்ன என்னன்னுட்டு அவளை கேட்டாங்க. அம்மாடி கீர்த்தி, எதுக்குமா இப்படி எல்லாம் நடந்துக்கிற? உன்னை குறை சொல்ற மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உனக்கு சொல்லி தானே அனுப்புனேன். உனக்கு இஷ்டம் இருந்து தானே இந்த கல்யாணத்தை பண்ணோம். அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற? இப்படியே நீ நடந்துக்கிட்டீனா உன் மானமும் என் மானமும் உங்க அப்பா மானமும் தான் போகும். என்ன ஏமா என்னையே குத்த சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே தெரியும்ல, சின்ன வயசுல இருந்து நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு பழகுனதே கிடையாதுன்னுட்டு. இப்ப திடீர்னு வந்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றீங்க. எனக்கு சின்னதுல இருந்தே பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளா ஆகணுன்றது ஆசை, அது உங்களுக்கு தெரியும். ஆனா கல்யாணம் பண்ணி நீங்க தானே அனுப்பி வச்சீங்க. எனக்கு இந்த மாதிரி வீடை பாத்துக்கிறது, வீட்டுல பெருக்கிறது, அதெல்லாம் பண்றதெல்லாம் பிடிக்கல. எனக்கு பெருசா பிஸ்னஸ் வச்சு சாதிக்கணும்.
நான் உன்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், நீ வேலை செஞ்சுதான் இங்க எல்லாம் நடக்கணும்ன்றது அவசியம் இல்லைன்னுட்டு. மாப்பிள்ள கை நிறைய சம்பாதிக்கிறாரு. இப்ப எதுக்கு பிஸ்னஸ் கிஸ்னஸ்ன்னு பேசிக்கிட்டு இருக்க? வீடை பார்த்துக்கிட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருந்தா உன்னால இருக்க முடியாதா? இதுல என்ன நீ குறைஞ்சிட போற? ஒரு நல்ல குடும்ப மனைவியா நடந்துக்கோ.
இங்க பாரு சுஜாதா, பொண்ணு சொல்றதுலயும் நியாயம் இருக்குல்ல. அவ பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறா. பேசாம நம்ம ஒரு தடவை சம்பந்தி அம்மா கிட்ட அவளோட ஆசைய சொல்லிதான் பாப்போமே. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுல. நல்ல சம்பந்தமா வந்தது, நம்ம பாட்டுக்கு கிடுகிடுன்னு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். நல்ல இடம்தான். ஆனா அவளுக்குள்ள இப்படி ஒரு சாதனை பண்ணுன்றது இருக்குன்னா நம்ம ஏன் தடுக்கணும்? பேசி பார்க்கலாம் சம்பந்தி அம்மா கிட்ட, என்னதான் சொல்றாங்கன்றத பாப்போம்.
ஏங்க, அவ தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பேசுறானா, நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
இல்ல, நான் அவளுக்காக தான் பேசுறேன். அவளுக்குள்ள இப்படி ஒரு ஆசை இருக்கும்போது நம்ம ஏன் தடுக்கணும்? பேசி பார்த்தா தானே தெரியும் அவங்க மாமியார் கிட்ட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னுட்டு. வந்ததுன்னா நல்லா இருக்கும். அவங்க வேணாம்னு சொன்னாங்கன்னா விட்டுடலாம். ஆனா ஒருவேளை அவங்க சரி இவ வியாபாரம் வைக்கட்டும்னு சொன்னாங்கன்னா அவ ஆசை நிறைவேறும்ல. அத பாரு, பேசினாதான் என்னன்னு தெரியும்.
சுஜாதா அம்மாவும் அவங்க கணவர் சொன்னதுக்கு சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுஜாதா அம்மாவும் கீர்த்தியோட அப்பாவும் வெளியே வந்து அவங்க மாமியார் கிட்ட பேசினாங்க.
சம்பந்தி அம்மா, என் பொண்ணு சார்பா உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆக்சுவலா எங்க மேலதான் எல்லா தப்புமே. என் பொண்ணுக்கு கல்யாணத்துல அவ்வளோ பெருசா உடன்பாடு இல்ல. அவளுக்கு இந்த வீட்டு வேலை எல்லாம் செஞ்சு பழக்கமே இல்ல. சின்னதுல இருந்து அவளோட ஆசை எல்லாம் பிசினஸ் பண்ணணும், பெரிய ஆளா சாதிக்கணும்ன்றதுதான். அங்க நல்ல இடமா வந்ததேன்னு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவளுக்கு உங்க எல்லாரையும் பிடிச்சிருக்கு. ஆனா இந்த வீட்டு வேலைதான் யோசிக்கிறா. ஏன்னா அவளோட ஆம்பிஷன் எல்லாம் பிசினஸ் பண்ணி சாதனை பண்ணணுன்றதுதான். அதான் உங்க விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ, நல்லா ஆச்சு போங்க. கீர்த்தி பிசினஸ் பண்றதா? வீட்ல இருக்க வேலையே உங்க பொண்ணு பண்ண மாட்டா. இதுல பிசினஸ் பண்றேன்னு சொன்னா நீங்க வேற நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அவளை எப்படி நம்புனீங்க?
ஐயோ, நான் ஒன்னும் பொய் சொல்லல சம்பந்தி அம்மா. அவ டிகிரி கூட பிசினஸ் டிகிரி தான் படிச்சா. அவளுக்கு என்னவோ பிசினஸ் பண்ணுன்றது பெரிய ஆசை. யாராவது வளரணுன்ற போது நம்ம எதுக்கு தடுக்கணும் சொல்லுங்க? அது தப்பு இல்லையா? வளரணும்னு நினைக்கிறவங்கள வளர விடணும்.
ஆ, எனக்கு புரிஞ்சுதுங்க நீங்க சொல்றது. என் பையன் வந்ததும் அவ என்ன சொல்றான்றத அவன்கிட்ட நான் பேசுறேன். அதுக்கப்புறம் அவங்க முடிவெடுக்கட்டுங்க. சரிங்க சம்பந்தி அம்மா, அப்பனா நாங்க கிளம்புறோம். எங்களால உங்களுக்கு கஷ்டம் வந்ததுன்னா அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் சுஜாதாவும் கீர்த்தி அப்பாவும் அங்கிருந்து போயிட்டாங்க. கௌசல்யா அவங்க பையன் ராஜேஷ் வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ராஜேஷ்,
பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம், நல்ல விஷயம்தான்மா. ஆனா எடுத்தோட பெரிய பிசினஸா ஆரம்பிக்காம ஏதாவது சின்ன சின்ன பிசினஸா டிஃபன் கடை, சாப்பாடு கடை அந்த மாதிரி ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்சம் வளர்றதுக்கு அவளுக்கும் நல்ல டைம் கிடைக்கும், கத்துக்கவும் முடியும் அவளால. நீங்க என்னம்மா சொல்றீங்க? என்னோட அபிப்பிராயம் இதான். நீங்க நல்லதா சொல்வீங்கன்னு நினைக்கிறேன்.
இதுல நான் சொல்றதுக்கு என்னடா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்துக்கோங்க. ஆனா என்ன பிசினஸ் பண்ண போறான்றத தெளிவா முடிவு எடுத்துக்கிறது நல்லது.
என்னோட ஐடியா வந்து பிசினஸ் பண்ணலாம், ஆனா டிஃபன் பிசினஸ் பண்ணலான்றதுதான். ஆனா கீர்த்தி ஒரு தடவை கேட்கணும்ல, அவ ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருப்பா. அவளுக்கு இதுல அபிப்பிராயம் இருக்கணும், இதை நடத்துறதுல திறமை இருக்கணும். அவளை கேக்குறது நல்லதுன்னு தோணுது.
ராஜேஷ் அப்படி சொல்லிட்டு உடனே கீர்த்தியை வர சொல்லி கூப்பிட்டாரு. கீர்த்தி அங்க வந்ததும்,
கீர்த்தி, அம்மா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. உனக்கு பிசினஸ் பண்றதுல ரொம்ப ஆசை இருக்கு, உன்னோட லட்சியம் எல்லாமே பிசினஸ் பண்ணி சாதிக்கணும்ன்றதுதான்னுட்டு. நானும் அம்மாவும் உன்னோட லட்சியத்துக்கு ரொம்ப துணையா இருக்கணும்னு நினைக்கிறோம். எனக்கும் அம்மாக்கும் தோணுன ஒரு ஐடியா டிஃபன் பிசினஸ் பண்ணலான்றதுதான். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஊரை சுத்தி நிறைய பேர் டிஃபன் பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளோட டிஃபன் பிசினஸ் ஏதாவது வித்தியாசமானதா இருக்கணும். எல்லாரத விட வித்தியாசமா இருந்தாதான் நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட கடையில வந்து வாங்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறினா நல்ல லாபத்தை பார்க்கலான்றது என்னோட அபிப்பிராயம். ஆமா கீர்த்தி, உன்னோட அபிப்பிராயம் என்ன? நீ ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
அப்படின்னு ராஜேஷ் சொன்னதும் கீர்த்தி ரொம்ப நேரம் யோசிச்சு அதுக்கப்புறம் இப்படி சொன்னா. என்னங்க, நீங்க என்ன கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நான் வளரணும்னு நினைக்கிறீங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்றது கரெக்டு தான். நம்மளும் சாதாரணமான டிஃபன் போட்டா நம்மளால முன்னேற முடியாது. ஆனா இட்லியோட சைஸை குட்டி இட்லி, மினி இட்லி, ஸ்டார் இட்லின்னு விதவிதமா பண்ணலாம். அதுக்கப்புறம் தோசை கூட சிக்ஸ் ஃபீட் தோசை இருக்கு, அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கு ஏற்ற ஸ்டவ் வாங்கணும், அப்புறம் கல் வாங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. வித்தியாசமாக பண்ணாதான் நம்மளால பிடிக்க முடியும்.
சூப்பர் கீர்த்தி, உன்கிட்ட இவ்ளோ ஐடியா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. தோசை சிக்ஸ் ஃபீட் சரிதான், ஆனா அதை வைக்கிறதுக்கு பெஞ்ச் கூட ரெடி பண்ணணும். அப்பதான் நல்ல இடத்துல விற்க முடியும்.
ராஜேஷ் உடனே கீர்த்திக்காக ஒரு நல்ல தோசை கடையை வைக்கிறதுக்கான இடத்த பார்த்தாரு. கொஞ்ச நாட்கள்லயே அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த சிக்ஸ் ஃபீட் தோசை கடையை ஆரம்பிச்சாங்க. ஜனங்க எல்லாரும் என்னது ஆறு அடியில தோசையான்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அங்க வந்து பார்த்தாங்க. அந்த தோசையோட டேஸ்ட்டும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால ரெகுலரா கீர்த்தியோட தோசை கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருந்தாங்க. கீர்த்தி படிப்படியா முன்னேற ஆரம்பிச்சா அவளோட தோசை கடையால. கீர்த்தியோட வளர்ச்சியை பார்க்கும்போது ராஜேஷ்க்கு கூட பரவாயில்ல, இவ இவ்வளோ நல்லா பண்றாளே ன்னுட்டு எதிர்பார்க்கவே இல்லை அவரு. ஆனா அவ ரொம்ப நல்லா பிஸ்னஸ் பண்ணவும் ராஜேஷ்க்கு கூட அவளை இன்னும் நம்ம சப்போர்ட் பண்ணோன்னு தோணுச்சு. அப்புறமா கீர்த்தி ரொம்ப சந்தோஷமா வீட்டு வேலையை கூட செய்ய ஆரம்பிச்சா. ஏன்னா அவளோட படிப்புக்கு ஏத்த மாதிரி நல்ல பிஸ்னஸும் பண்ணா, இப்ப வீட்டுல அவளோட மாமியாருக்கும் உதவி செய்ய ஆரம்பிச்சா. ராஜேஷ் கூட ஆஃபீஸ்ல இருந்து வந்ததும் அவருக்கு டீ காஃபின்னு எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சா. இவளோட மாற்றத்தை பார்த்த ராஜேஷும் கௌசல்யா அம்மாவும் கூட இன்னும் இவளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க. பிஸ்னஸ் வளர்ந்தது. கீர்த்தி தோசை மாஸ்டரை போட்டு தோசை கடையை பார்த்துக்கிட்டா. மீதி இருக்க எல்லா பிஸ்னஸ்லையும் கார்ல எங்க அங்கன்னு எல்லா கம்பெனிஸ்க்கும் போயிட்டு இருந்தா கீர்த்தி. ராஜேஷ் கூட கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா. படிச்ச படிப்பு வீண் போகலன்ற சந்தோஷத்துல வாழ்ந்தா கீர்த்தி.
சிண்டுவும் பொம்மையும் நிறைய படிப்பாங்க, நல்லா படிக்கிற பசங்க. அப்பாடா, இப்போ துர்கா பூஜைக்கு லீவ் வருதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் லீவ் விடுற சந்தோஷமான விஷயத்த அவங்க அம்மா கீர்த்தி கிட்ட சொல்லணும்னு நினைச்சாங்க. அம்மா, நாங்க சொல்றத கேளுங்கம்மா. எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சோன்னே தசரா ஹாலிடேஸ் கொடுக்குறாங்க. அந்த லீவ்ல எங்கேயாவது ஊருக்கு போலாமாமா? ஜாலியா ஃபேமிலி ட்ரிப் போலாமா? தசரா பண்டிகைக்கு லீவு வருதுல, தசரா பண்டிகையில துர்க்கை அம்மனை மனசார நினைச்சு வழிபாடு செய்யணும். நவதுர்க்க பூஜை நடக்கணும் வீட்ல. இதெல்லாம் எவ்வளோ விசேஷம் தெரியுமா? அந்த லீவ் டைம்ல ஊருக்கெல்லாம் போகக்கூடாது. நம்ம இங்க பூஜை செஞ்சு நம்ம வீட்டை அலங்கரிச்சு சந்தோஷமா பாட்டு பாடி துர்க்கை அம்மனை வரவேற்று இங்க பூஜை செய்யணும். அதனால எங்கேயும் போகக்கூடாது கண்ணா, இங்கே தான் இருக்கணும். புரிஞ்சுதா? அம்மா எது சொன்னாலும் உங்களோட நல்லதுக்காக தான் சொல்வேன். துர்கா பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வருஷத்துல ஒரு தடவை வருது. கண்டிப்பா இந்த பூஜை நம்ம வீட்டுல செய்யணும்ல. நாங்க என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்ட. நான் போயிட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொல்றேன், காவ்யா அத்தை வீட்டுக்கு லீவுக்கு போலான்னு. ஹா, உங்க இஷ்டம், போய் பேசுங்க. அதுக்கப்புறமா சிண்டுவும் பொம்மையும் சேர்ந்து அவங்க தாத்தா பாட்டி கிட்ட பேச போனாங்க. அப்ப அவங்க பாட்டி அவங்க கிட்ட, என்ன சிண்டு, என்ன ஆச்சுன்னுட்டு நீ இப்படி டென்ஷன் ஆகுற? உனக்கு ஏதாவது வேணுமா? பாட்டி நான் ஏதாவது வாங்கி தரட்டுமா? இல்ல வெளியே போய் ஏதாவது சாப்பிட வாங்கி தரட்டேன் வரியா? ஏன்பா என்ன ஆச்சு?
எனக்கு எதுவும் வேண்டாம் பாட்டி. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுன்னு தான் வந்தேன்.
என்னப்பா விஷயம் அது சொல்லு பாட்டி கிட்ட.
அவங்களுக்கான நேரத்தை கொடுமா, அவ பேசணும்ல. நீயே பேசிக்கிட்டு இருந்தா குழந்தைங்க எப்ப பேசுவாங்க?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கு தசரா ஹாலிடேஸ் வருது, எனக்கு இவளுக்கு வருது. இந்த லீவுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து காவ்யா அத்தையோட வீட்டுக்கு போகலான்னுட்டு ஆசையா இருக்கு. இது அம்மா கிட்ட சொன்னா பூஜை பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணுன்றாங்க. நீ அது சொல்லு பாட்டி, எல்லாரும் அங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கலான்னு சொல்லு பாட்டி. அது ஒன்றும் இல்லை கண்ணா, தசரா பண்டிகைக்கு நம்ம வீட்டுக்கு சித்தி அத்தை எல்லாரும் வருவாங்கல்ல. இங்க நம்ம வீட்ல இருந்து பூஜை செஞ்சு எல்லாரையும் வரவேத்து பதார்த்தங்கள் எல்லாம் கொடுக்கணும்ல. அதனாலதான் அம்மா சொல்லிருப்பாங்க. அம்மா சொன்னது கரெக்ட் தானடா செல்லோ. இந்த லீவுக்கு நம்ம இங்க இல்லனா எப்படி சொல்லு, நம்ம இங்க இருக்கணும். ஐ, அப்பனா காவியா சித்தி இங்கே வராங்களா? அப்ப அத்தையும் வராங்க, இங்கே எல்லாரோடையும் சந்தோஷமா விளையாடலாம் அப்படின்னு ரெண்டு குழந்தைங்களும் சொன்னாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்ததா ரூம்க்கு உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. உடனே ரூம்க்கு வெளியே இருந்து வந்து அவங்க அத்தை கிட்ட கீர்த்தி இப்படி சொல்லிட்டு இருந்தா. என்னத்த சொல்றீங்க, குசுமாவை கூப்பிட்டுருக்கீங்களா? அப்ப இந்த பண்டிகைக்கு அவ வராளா? ஏமா, அவ வரதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
அட போங்கத்தா, குசுமாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? வருஷம் வருஷம் அவ இந்த வீட்டுக்கு வந்தானா லீவு காலத்துல இங்கதான் இருப்பா. அவ சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி நம்மளுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டுட்டு போயிடுவா. அவ போனதுக்கு அப்புறம் நிம்மதியே இருக்காது தெரியுமா? எல்லாரும் முட்டிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி இருந்தா எப்படி சொல்லுங்க? குசுமா வரதை நினைச்சாலே பயமா இருக்கு. என்னெல்லாம் கலகம் மூட்டி விட போறாளோ, என்னெல்லாம் சண்டை வரப்போதோ, என்னோட நிம்மதி தான் கடைசியில போக போகுது. இது மட்டும் ரொம்ப ரொம்ப உண்மை. ஏன் த குசுமாவை போய் கூப்பிட்டீங்க? அவளை பத்தி இவ்வளோ தெரியுது, குடும்பத்துக்குள்ள சண்டை வரும் அவ வந்தான்னுட்டு. அப்படி இருக்கும்போது இந்த பண்டிகைக்கு அவளை கூப்பிட்டுருக்கீங்களே த. அதுக்கு எதுக்கு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க கீர்த்தி? என்ன சொன்னாலும் நீ பாத்துக்கலாம். எனக்கு குசுமாவை பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். அதனால நீ எதையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிறாத. ஏதாவது சமைக்க சொன்னாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஷெட்யூலை மாத்தி சமைச்சுக்க வேண்டியதா. இவங்க வராங்க, அவங்க வராங்க, இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாதுன்னா அப்புறம் இது வீடா என்ன இது? ஆளாளுக்கு வரதா செய்வாங்க. அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம தான் நம்மளை மாத்திக்கணும். அதுக்காக உன்னை தியாகம் பண்ண சொல்லல. எப்படி நடந்துக்கணுமோ பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோ. யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற பக்குவத்தை கொண்டு வந்தா சொல்றேன் உன்கிட்ட. அவ வரட்டும், ஒன்னும் நடக்காது. இந்த தடவை நாங்க இருக்கோம்ல, ஒரு சண்டையும் வராம பாத்துக்கலாம். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, போய் வேலையை பாரு அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னோன்ன கீர்த்தி சிரிச்சுக்கிட்டே, சரிங்க அத்தா, அப்பனா நான் போய் சமையல் செய்ய ஆரம்பிக்கிறேன். இவங்களுக்கு பரீட்சை வேற இருக்கு, பரீட்சை முடிஞ்சதானே லீவ் வரப்போது, படிக்கட்டும் இவங்க. குழந்தைங்களுக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தசரா ஹாலிடேஸ் வந்துச்சு. எல்லாரும் லீவுக்கு கீர்த்தியோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க, சொந்தக்காரங்க எல்லாரும். அப்போ கௌசல்யாமா ராகேஷ் கிட்ட, ராகேஷ் நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சுப்பா. ஹா, எல்லாரும் லீவுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு தேவையானது எல்லாம் வாங்கணும். சொந்தக்காரங்களுக்கு வித விதமா சமைச்சு போடணும். துர்கை அம்மனுக்கு பூஜை பண்ணணும், பூஜை சாமான் வாங்கணும், வீடு அலங்கரிக்கணும். எல்லாரோட வீட்லயும் எல்லாரும் பூஜைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுவும் கரெக்ட் தான். சரிம்மா, நான் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரேன். ரொம்ப தூரம் பயணிச்சுட்டு வரேன், ரொம்ப டயர்டா இருக்கு.
அப்படி சொல்லிட்டு ராகேஷ் மார்க்கெட்டுக்கு போய் பூஜைக்கு தேவையான எல்லா சாமானியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவங்க வீட்டுல அவங்க மாமியார் கிட்ட, அத்தை என் குழந்தைக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலல்ல, ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கா, வாழை பண்ணிட்டே இருக்கா, இவளை வச்சுட்டு எப்படி பூஜை பண்றது? குழந்தைங்கள நானே பாத்துக்கிறேன், துரு துருந்தா இருக்குங்க. நீங்க பாட்டுக்கு பூஜை வேலைய பாத்துக்கங்க, குழந்தைங்கள பாக்குறத நான் பாத்துக்கிறேன். பூஜையெல்லாம் கரெக்டா செஞ்சு வச்சிருங்கம்மா எல்லாரும் சேர்ந்து. ஐயோ என்ன இந்த அத்தை எப்ப பார்த்தாலும் பூஜை பண்ண பூஜை பண்ணுன்றாங்க. நம்ம வீட்லலாம் ஹாயா இருந்தோம், ஒன்றும் பண்றதில்ல. இங்க வந்து பூஜை பண்ணா ராகேஷும் உங்க அம்மாக்கா நல்லா ஜிங்ச கடிக்கிறாரு. ச்சே என்ன இது, லீவை நல்லா என்ஜாய் பண்ணலாம், இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா நம்மள நல்லா வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்களே. வேற வழி, மருமகளை பூஜை செய்யறோம் பூஜை. என்ன குசுமா, நீ தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்க உனக்குள்ள?
என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். ராகேஷ் பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டான். கீர்த்தி அங்க கிச்சன்ல எல்லா சமையலையும் கூட செஞ்சு வச்சுட்டா. பூஜை ஏற்பாடுங்க, இந்த வீடை அலங்கரிக்கிறது, இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்தே செய்வோம். நான் குழந்தைங்கள சொன்ன மாதிரி பாத்துக்கிறேன். இந்த அலங்கரிக்கிற வேலைலாம் நீயும் கீர்த்தியும் பாத்துக்கோங்க. அம்மனை அழகா அலங்கரிங்க. எல்லா வேலைகளையும் செஞ்சிருங்கம்மா சேர்ந்து சீக்கிரமா. பூஜைக்கு நேரம் ஆயிட போகுது. அப்புறம் தனியா ஒரு சாரி வாங்கி வச்சிருக்கேன், அதை தான் பூஜை எப்ப கட்டணும். வேலை செய்யும் போது ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பண்ணுங்க. பூஜை நேரத்துல அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு நான் கொடுத்த பட்டு சாரியை கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து குங்கும அர்ச்சனைலாம் பண்ணி நல்லபடியா துர்கை அம்மனுக்கு பூஜை செய்யுங்க. புரிஞ்சுதா குசுமா? துர்கா அஷ்டோத்திர மந்திரம் இருக்கும், அதை படிக்கணும் கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நல்லது, துர்கை அம்மன் அருள் கிடைக்கும். குசுமா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு கோவம் தான் வந்தது அவளுக்கு. உடனே அவ ரூம்குள்ள போனா. குசுமா ரூம்குள்ள வரத ராகேஷ் பார்த்தாரு. ராகேஷ் குசுமாவை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டாரு ஏதோ கோவம்னு. என்னன்னு கேட்டாரு. என்னங்க, என்ன ஏதாவது லேபர் வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா என்ன? ஆர்டர் மேல ஆர்டர் போடுறாங்க தெரியுமா அவங்க. இதை பண்ண அதை பண்ணனுட்டு என்னாலெல்லாம் பொறுமையா பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்பவே என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா இல்லையா? என்னாலெல்லாம் இவ்வளோ வேலை செய்ய முடியாதுங்க.
என்ன குசுமா, என்ன பிரச்சனை இப்ப? அம்மா உனக்கு வேலை சொல்லிட்டாங்க. எதுக்கு சொல்றாங்க? வீடு சுபிக்ஷமா இருக்கணும், துர்க்கை அம்மன் அருள் கிடைக்கணும் தானே சொல்றாங்க. நம்ம குடும்பத்துக்காக தானே பூஜை பண்றோம், கடவுளோட அருள் வேணும்னுட்டு. இதுல நல்ல விஷயம் தானே இருக்கு குசுமா. பூஜைக்கு தானே உன்னை வேலை செய்ய சொன்னாங்க. ஏன் இப்படி எல்லாம் கோச்சுக்கிற சொல்லு? இப்ப லீவ்ல பூஜை செய்யறதுல என்ன குறைஞ்சிட போற நீ?
ஆ, இதை ஒன்று சொல்லிடுங்க, எல்லாம் உங்களுக்குன்னுட்டு நல்லதுக்கு உங்க அம்மா சொல்றாங்க இதுன்னுட்டு. என் குழந்தைக்காகன்னு வேற சொல்லிடுவீங்க கேட்டா. செய்கிறேன், வேற என்ன பண்றது, உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானே போனோம். நீங்க சொல்ற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா குசுமா. அடுத்த நாளைக்கு சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டா குசுமா. வீட்டில் அழகழகா கோலம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு துர்க்கை அம்மனோட படத்தை வச்சு அலங்காரம் பண்ணி பிரசாதங்கள் எல்லாம் வச்சு பழம், தேங்காய், பூ, வெத்தலை பாக்குன்னு எல்லாம் வச்சு ரொம்ப அழகா அலங்கரிச்சிருந்தா துர்க்கை அம்மனை. அவளுக்கு இந்த மாதிரி பண்றதெல்லாம் புதுசு. அதுக்கப்புறமா கீர்த்தி, மாமனார், மாமியார் எல்லாருமே அங்க வந்திருந்தாங்க. அப்போ கௌசல்யா அம்மா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போய் ஹாலில் உட்காந்துக்கிட்டாங்க. கீர்த்தி எல்லாருக்கும் தேவையான சமையலை செய்ய ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு கௌசல்யா அம்மாவும் கீர்த்தியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்த பாத்தீங்களா, குசுமா எவ்வளவு அழகா காலையிலே எந்திரிச்சு கோலம் போட்டு பூஜை எல்லாம் சூப்பரா பண்ணிருக்கான்னு. இவ இவ்வளோ அழகா பண்ணுவான்னு நான் நினைச்சே பார்க்கல. ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தாளா? ஆமா ஆமா, குசுமா இவ்வளோலாம் பண்ணுவான்னு நான் கூட எதிர்பார்க்கல கீர்த்தி. சின்ன பொறுமக கூட இவ்வளோ பொறுப்பா மாறி இருக்கிறத நினைச்சா எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருக்கும். கோலம்லாம் ரொம்ப அழகா போட்டிருக்காளே. பூஜை கூட இந்த தடவை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தா.
குசுமாக்கு இப்படி ஒரு மாற்றம் வரும்ன்றத நான் எதிர்பார்க்கல. ஊரே ஆச்சரியப்பட போகுது பாரு. இவ இப்படியெல்லாம் மாறிட மாட்டாளான்னு நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். இப்பதான் கடவுளே கண் திறந்திருக்காங்க. ஆமா ஆமா, கரெக்டு தான். குசுமா மாறினது எனக்கும் சந்தோஷம்தான் அத்தை. சரி, நீங்களும் காலையிலே எந்திரிச்சிட்டீங்க, எங்க கூட குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க. ரொம்ப டயர்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க போய் தூங்கி ஓய்வெடுங்க அத்தை, எல்லாம் சரியாயிடும் நம்புங்க. பாருங்களேன், நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு கீர்த்தி சொன்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு கௌசல்யா குசுமாவை கூப்பிட்டாங்க. குசுமா வீடை நல்லா சுத்தம் பண்ணி மறுபடியும் துர்க்கையம்மனை அலங்கரிச்சு லலிதா சஹஸ்ரநாமத்தை படிக்கலாம். இன்னைக்கு படிச்சு வீட்டுக்கு வரவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு சுமங்கலி பூஜை பண்ணி தாம்பூலம் கொடுத்தோன்னா அவ்வளோ விசேஷம், வீட்டுக்கே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னதும் குசுமாவும் சரின்னு சொன்னா. சாயந்தரம் ஆனதும் வீடை நல்லா சுத்தப்படுத்தி மறுபடியும் துர்க்கையம்மன் படத்துக்கு அலங்காரம் பண்ணி பூக்கள் வச்சு அப்புறம் நிறைய பேரை வீட்டுக்கு பூஜைக்கு அழைச்சிருந்தாங்க. குசுமா, கீர்த்தி, அப்புறம் அவங்க மாமியார் கௌசல்யா மூணு பேர் சேர்ந்து மறுபடியும் துர்க்கை அம்மனுக்கு பூஜை பண்ணாங்க. குங்கும அர்ச்சனை பண்ணி லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சு வீட்டுக்கு வர எல்லாருக்கும் தாம்பூலம் எல்லாம் வச்சு கொடுத்து துர்கா பூஜைய ரொம்ப நல்லா கொண்டாடினாங்க எல்லாரும்.